உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. 2500 ஏழை எளிய குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். 144 தடை உத்தரவு அமலில் உள்ள நிலையில் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்கள், தூய்மை பணியாளர்கள் என உணவின்றி தவிக்கும் மக்களுக்கு உதவிகள் செய்திட வேண்டும் என திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இந்த அறிவுறுத்தலின்படி கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிகள் உட்பட ஆவாரம்பாளையம் 40வது வார்டில் வார்டு செயலாளர் மகேஷ்குமார் தலைமையில் 1000 பேருக்கும், SIHS colony 59வது வார்டில் பகுதி கழக செயலாளர் SM சாமி தலைமையில் பாபு கோவிந்தன் முன்னிலையில் 1000 பேருக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சியும் நா.கார்த்திக் எம்எல்ஏ துவங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து 61வது வார்டில் கிளை கழக செயலாளர் இளங்கோவன் முன்னிலையில் 100 ஏழை மக்களின் குடும்பங்களுக்கும், 63வது வார்டில் பொதுக்குழு உறுப்பினர் குமரேசன் முன்னிலையில் கரும்பு கடை பகுதியில் வசிக்கும் 150 ஏழை மக்களின் குடும்பங்களுக்கும் நா.கார்த்திக் எம்எல்ஏ அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கி துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சமூக சேவகர் டாக்டர் பி மாரிசெல்வன், பீளமேடு பகுதி கழக துணை செயலாளர் நாகராஜ் மற்றும் கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.